பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை எப்போதுமே மொழி உணர்வுக்கு எதிரானவர் என்று சிதம்பரம் தொகுதி திமுக கூட்டணி வேட்பாளர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய விசிக தலைவர் திருமாவளவன், பாஜகவிற்கு ஆதரவாக செயல்படும் தேர்தல் ஆணையம் எப்படி நேர்மையாக தேர்தலை நடத்தும் என்று தெரியவில்லை என்று சந்தேகம் எழுப்பினார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை எப்பொழுதும் மொழி உணர்வை, இன உணர்வை கொச்சைப்படுத்தி பேசுபவர் என்றும், அவ்வாறு பேசுவது அவருக்கு தனிப்பட்ட முறையில் வேண்டுமானால் விளம்பரம் தேடி தரலாமே தவிர அவர்கள் கட்சிக்கு எந்த பயனும் தராது என்றும் தெரிவித்தார்.
இதுவரையில் தம் இந்திய அரசியல் களங்க களத்தில் இதுபோன்ற வெளிப்படையான நடவடிக்கைகள் ஒரு கட்சிக்கு எதிராக அல்லது எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக தேர்தல் ஆணையம் செயல்பட்டதில்லை. தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கட்சி நிரந்தரமாக ஆட்சியில் இருப்பதைப் போல எண்ணிக்கொண்டு செயல்படுவது அதிர்ச்சி அளிக்கிறது. சின்னம் ஒதுக்குவதிலே கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு உடனுக்குடன் சின்னத்தை ஒதுக்கீடு செய்து ஆணை பிறப்பித்தது. பாரதிய ஜனதா கட்சியில் கட்சிக்கு எதிராக அல்லது அந்த அணிக்கு எதிராக செயல்படக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு சின்னம் ஒதுக்க மறுதளித்து ஆணை பிறப்பிக்கிறது. பாஜக மாநில தலைவர் மொழி உணர்வை, இன உணர்வை கொச்சைப்படுத்துகிற வகையில் இப்போதல்ல எப்போதும் பேசக்கூடியவர். அவர் ஐபிஎஸ் அதிகாரியாக கர்நாடகாவிலே இருந்தபோது தன்னை கர்நாடகக்காரன், எனக்கு தமிழ்நாடு பிடிக்காது, கர்நாடகா தான் பிடிக்கும் என்று பேசியவர்தான். இப்போது தமிழ்நாட்டில் அவர் அரசியல் செய்கிற வாய்ப்பை பெற்றிருக்கிற சூழலில் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் வாய்க்கு வந்ததை பேசி கொண்டிருக்கிறார், உளறி கொட்டி கொண்டிருக்கிறார். அது அவருக்கு தனிப்பட்ட முறையிலே விளம்பரத்தை தேடி தருமே தவிர அவருடைய கட்சிக்கு எந்த வகையிலும் பயன் தராது.